உலக ஜனங்களுக்கு எனது பணிவான வணக்கம். கொரோனா வைரஸ் 2019 கடைசி 2020 ஆரம்பத்தில் ஆரம்பமான கொரோனா வைரஸ் சீனாவில் ஆரம்பமானது. உலகமெங்கும் பரவி கிட்டத்தட்ட 70 லட்சம் மக்களை பலி கொண்டது. முதலாம் அலை, இரண்டாம் அலை, மூன்றாம் அலை அது முடிந்து விட்டது. அங்கே சில இடங்கள் இருக்கிறது. தற்போது புதிய நுண்ணுயிர் கிருமி மூலமாக புதிய வாதை உண்டாகும், உலகமெங்கும் பரவும், மரணம் அதிகமாகும் என்று என் தேவனாகிய கர்த்தர் கடவுள் என்னிடம் தீர்க்கதரிசனம் சொல்லி வருகிறார். கடவுள்னா யாரு? உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கடவுள். இந்துக்கள் வணங்குகிற தெய்வமே ஆண்டவரே, கிறிஸ்துவ வணங்குகிற பிதாவாகிய தேவனாய கர்த்தரே, யெகோவா நாமம் கொண்ட தேவனாய கர்த்தரே, இயேசுக்கு கூப்பிடுற பிதாவாகிய தேவனாய கர்த்தரே, இஸ்லாமியர் வணங்குகிற இறைவா அல்லாஹ், அவர் தான் உலக ஜனங்களாம் ஒரே கடவுள். அவர் என்னோடு கூட இருந்து தன் ஆவியான அபிஷேகப்படுத்தி என் மூலமாக தீர்க்கதரிசனம் கூறி.